குருவே சரணம் சரணம்.
குருவே சரணம், குருவே துணை. ஆனந்தம் பொங்கட்டும். ஜுலை 4, 2025 அன்று ஆத்மாக்களின் சங்கமம், நிர்வாக யோகிகளின் இரவு கான்கால். என் இதயத்தை குலுக்கிய ஒரு சொல், ஒரு குரல், அதை பற்றி என்னால் முடிந்தவரை துல்லியமாக விவரிக்க இந்த ஆடியோவில் முயற்சிக்கிறேன். மாலை 6:30 மணி அளவில் 8 கர்மயோகிகளும் எங்கள் அன்பு குரு குரு Sri Anandha Agasta அவர்கள் அன்பான உரையாடல்கள், ஒரு சில உபதேசங்கள் சில யோகிகளுக்கு நடத்தி கொண்டிருந்தார். வெள்ளிக்கிழமைகளில் இருக்கும் 7 மணி பாட்டு கிளாஸ், அதை இந்த கான்காலை துண்டிக்காமல் நான் அந்த பாட்டு கிளாஸிற்கு விரைந்து விட்டேன். கிளாஸ் முடிந்து சுமார் 45 நிமிடம் அளவில் நான் பார்க்கையில் அந்த கால் தொடர்ந்து கொண்டே இருந்தது. அதை கேட்க கேட்க குருவின் உரையாடல்கள், மதிப்புயர்ந்த ஆன்மீக விஷயங்கள், உபதேசங்கள் என்று நடத்தி கொண்டிருந்தார்கள். கர்மயோகினி கீதாஸ்ரீ அவர்களுக்கு உரைகள், உபதேசங்கள், வழிநடத்தல் என்று நடத்தி கொண்டிருந்தார்கள். அதை கேட்க கேட்க திடீரென்று கீதா என்று அவர்களின் குருவின் குரல் அந்த குரல், அந்த குரலை தொடர்ந்து ஏதோ ஒரு ததும்பிய குரலில் அவர் கூப்பிட்டது என்னுடைய அப்பாவின் குரலாக இருந்தது. ஒவ்வொரு கர்மயோகிகளையும் ஏறெடுத்து கதறிக்கொண்டு உயர் நிலையிலிருந்து அவர் கூப்பிட்டுக் கொண்டிருந்தார். அதை என்னவென்று என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் அந்த குரல் மட்டும் என்னை ஏதோ செய்தது. ஒவ்வொரு யோகிகளிலும் அந்த குரல் ஏதோ செய்து கொண்டிருந்தது. என் பிள்ளைகள், என் பிள்ளைகள் என்று அவர் சொல்லிக் கொண்டே இருந்தார். ஜெயந்தி என்று அவர் கூப்பிட்டது எனக்கு மாஸ்டர் ஸ்ரீ என்ற குரல் வரவில்லை. சொல்லுங்க அப்பான்னு 2 தடவை சொல்லிட்டு அது மட்டுமே என்னை மீறி எனக்கு தெரியாம எனக்குள்ளிருந்து வந்து அப்பா என்று அவரை கூப்பிட்டு அவரின் குரல் என்னால் தாங்க முடியவில்லை. இப்படி ஒவ்வொரு யோகிகளையும் அந்த குரல் உலுக்கி உலுக்கி எடுத்தது. ஒவ்வொரு யோகிகளும் அழுது கொண்டிருந்தார்கள். அவரவர்களின் நிலையிலிருந்து அவரவர்களின் சிலர் சமாதி நிலையில் இருந்தார்கள், சிலர் அழுது கொண்டும் பாதி இருந்த குரலிலும் அனைத்து பேரும் குரல்களும் இப்படியே இருந்து கொண்டிருந்தது. ஒவ்வொருவரிலும் ஒரே விதமான ஏக்கங்கள்.
அன்பு குருவின் அந்த குரல் ஒவ்வொரு பெயரையும் ஒரே ததும்பலில் கூப்பிட்டு கொண்டிருந்தது. அது அனைத்தும் தாங்க முடியாத ஒரு நிலை என்றாலும் ஏதோ இதயத்தை கிழித்து கொண்டு வந்த அந்த குரல் சின்ன குழந்தை மகதி என்று கூப்பிட்ட அந்த குரல் என் இதயத்தை கிழித்தது. ஒவ்வொருவரும் அனைத்து யோகிகளும் இந்த நிலையில் இருந்து அழுது கொண்டிருந்தார்கள். கர்மயோகினி கீதா அவர்கள், கர்மயோகினி காமலா அவர்கள், அவர்கள் சமாதி நிலை, கர்மயோகி சரவணன் அவர்கள், அவர் என்ன நிலை என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் அவர் தாங்க முடியாத அந்த நிலை, அவர் அவர் தாக்கு பிடிக்க கஷ்டப்பட்டு கொண்டிருந்த ஒரு நிலை அறிந்தேன், உணர்ந்தேன். இப்படி ஒவ்வொருவரையும் உணர்ந்தேன். அவர்கள் அனைவரும் அழுது கொண்டிருந்தார்கள். ஒவ்வொரு அழுகுரலிலும் இதயத்தில் இருந்து வந்த குரல், என் இதயத்தில் வந்த அதே குரல், எங்கள் இதயத்தில் இருந்து வந்த அதே குரல், என் ஒரே குரலாக இருந்தது. பல மணி நேரங்களுக்கு இந்த குரல் இது நீண்டு கொண்டே போனது. இரவு 12 மணி அளவில் வரைக்கும் இந்த கால் நீண்டு கொண்டே போனது. நேரமாக ஆக குரு Sri Anandha Agastaவின் நிலை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை, என்னால் தாங்கிக் கொள்ளவும் முடியவில்லை. அவர் விடாமல் சொல்லிக்கொண்டே இருந்தார். அது ரொம்ப பெருசா இருக்கு, அது ரொம்ப பெரிதா இருக்கு என்று சொல்லிக்கொண்டே இருந்தார். அந்த குரல் அவரை ஏதோ அவரை எங்களுக்குள் நிகழ்த்தும் விஷயங்களும் அவரில் அந்த கதறல் என்னால் அது புரிந்து கொள்ள முடியவில்லை என்றாலும் உணர்வு பூர்வமாக உணர்ந்தேன், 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 உணர்ந்தேன். அவர் நிலை மெய்யுணர்வுக்காக இந்த உயர் சத்தியத்தில் சத்தித்து ஏதோ ஒரு எங்கேயோ எந்த ஒரு அந்த திவ்யத்துடன் ஐக்கியமாக கூடிய அந்த நிலைக்காக இயங்கக்கூடிய அவரின் குரல், அந்த குரல் எங்களுக்காக தன்னையே பிடித்துக் கொண்டு தன்னையே நிலைநிறுத்திக் கொண்டு அனைவரையும் ஒன்று சேர்த்து இணைத்து ஐக்கியமாக்க அவரின் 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 உணர்வு எங்கள் அனைவரும் கரைந்து கரைந்தோம், அனைவரும் கரைந்தோம். அழுகுரல் மட்டுமே இருந்தது, உணர்வுகள் மட்டுமே இருந்தது, வேறு எதுவும் அங்கே இல்லை. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நிலையாக இருந்தாலும் அது அனைத்தும் ஒன்றான நிலையாக இருந்தது.
இது மறக்க முடியாத ஒரு ஆத்ம அனுபவம். இதற்கு மேல் என்னால் துல்லியமாக விவரிக்க முடியவில்லை. oneness எனப்படும் ஐக்கிய நிலை, யோகிகளின் ஐக்கிய நிலை, யோகிகளை குரு தன்னுடன் சேர்த்து கொள்ளும், ஐக்கியப்படுத்திக் கொள்ளும் ஐக்கிய நிலை, ஐக்கிய நிலை. இதுவே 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 நான் அழுது கொண்டிருக்கும் போது நான் பாதி இறக்கக்கூடிய ஒரு மூச்சை இழுத்துக்கொண்டு இழுத்துக்கொண்டு அழுது கொண்டிருந்தேன். என்னால் எனக்கு மூச்சு திணற ஏதேதோ செய்து கொண்டிருந்த அந்த அழுகை, ஆனால் ஐக்கியமான அந்த அழுகை எனக்குள் நிகழ்ந்து கொண்டிருந்தது. எல்லாருக்குள்ள நிகழ்ந்து கொண்டிருந்தது. எல்லாருக்குள்ளும் ஏதோ செய்து கொண்டிருந்தது. இதுவே இதுவே இந்த அனுபவம். ஆனந்தம் பொங்கட்டும். குருவே சரணம், குருவே துணை. அன்று நான் கேட்ட குரல்களின், ஒவ்வொரு யோகிகளின் குரல்களின் என்னில் ஏற்படுத்திய தாக்கம். கற்பகம் ஸ்ரீ அவர்களின் குரல், தவிப்பும் ஏக்கமுமான குரல். கீதாஸ்ரீ எட்டாத நிலையிலிருந்து, எட்டும் எட்டாத நிலையிலிருந்து பாதி இறந்த குரல். சரவணன் ஸ்ரீ எங்கே என்று தெரியாது, ஏதோ ஒரு மௌனத்திலும் முழங்கும் குரல். காமிலாஸ்ரீ, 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 தூய ஆத்மாவின் குரல், பாதி சமாதியின் குரல். காண்டிவா என்று சொல்லும்போது என் சகசிராரத்தில் வெடித்தது.
தமிழ் என்று சொன்னபோது அவர்களின் குரல் ஏங்கிக் கொண்டிருக்கும் அவர்களின் குரல் ஏதோ ஒரு உயர்ந்த நிலை, எனக்கு தெரியாது, ஏதோ ஒரு உயர்ந்த நிலையின் குரல். அனைவரும் உயர்ந்த நிலை மகதி என்ற போது குழந்தை, குழந்தை, அந்த குழந்தை என் பெயர் என்னை கொன்று விட்டது.
என்ன புண்ணியம் செய்தேனோ?